அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி 22/4/2024 ஏப்ரல் வரை கும்பராசியில் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மேச ராசி என்பதற்கு சனி செவ்வாய் கூட்டணி எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. 2020ஆம் வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி வரை மகர ராசியில் சனி, குரு, செவ்வாய் 3 கிரகங்கள் கூட்டணி இருந்தது. அப்போது பிடித்த பீடை இன்னும் மேசராசிக்காரர்களுக்கு விலகவில்லை. எப்போது தான் அந்த பீடை விலகும், கஷ்டம் குறையும், தொழில் வேலை நல்ல லாபங்களை கொடுக்கும் என்றால் இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை மேச ராசி என்பதற்கு அதே நிலை தான் நீடிக்கும். ஏறத்தாழ ஒரு 4 வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு 4 வருடம் கஷ்டப்பட்டு விட்டீங்க. சனி செவ்வாய் கூட்டணி என்றாலே சாதகமா பாதகமா அப்படின்னு பார்த்தா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இந்த 2 கிரக கூட்டணி தான் சிக்கல், பிரச்சனை, வில்லங்கம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. தனி மனிதன் முதல் குடும்பம், தம்பதியார், பொதுமக்கள் அனைவருக்கும் தொல்லைகள் தருவது தான் சனி செவ்வாய் கூட்டணி. விபத்து, துர்மரணம், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவது, கை கால் மூட்டு எலும்பு பல்வலியை ஏற்படுத்துவது, கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்துவது, உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையை சீர்குலைப்பது, நிலபுல சொத்து தகராறு, சட்டுன்னு முடிகிற காரியத்தை காலங்காலமாக இழுப்பறியாக தீராமல் இழுத்தடிப்பது. சனிச்செவ்வாய் கூட்டணி இருந்தால் விவகாரங்கள் தான் நீடிக்கும். இது வந்து சுய ஜாதகத்தில் இருந்தாலும் அப்படி தான், கோச்சாரத்தில் சனி செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலும் அப்படி தான், இந்த சனி செவ்வாயும் நேரடியாக பார்த்துக்கிட்டாலும் அப்படி தான். இந்த வருடம் சனியும் செவ்வாயும் கும்பராசியில் கூட்டணி சேர்கிறார்கள்.
காற்று ராசி சனி செவ்வாய் காற்று ராசியில் கூட்டணி சேரும்போது பெரும் காற்று, சூறாவளி, விஷ வாயுக்களால் தொந்தரவுகள் வரும். அரசு மாநாடு, பெரும் கூட்டம் கூடக்கூடிய இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கோயில் திருவிழாவில் அக்னி குண்டம் இறங்குபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். டூ வீலர் முதல் விமானம் வரை போக்குவரத்தில் அனைவருமே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே மிக மிக கவனமாக போயிட்டு கவனமாக வீடு வந்து சேரணும். இது வந்து 12 ராசிக்காரர்களுக்குமே ஒரு அறிவுறுத்தல் தான். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, சனி செவ்வாய் கூட்டணி என்றாலே சொந்த பந்தம் முதல் சுற்று வட்டார பகுதி முதல் எல்லோரிடமும் பிரச்சனையை கொண்டு வரக்கூடியது இந்த சனி செவ்வாய் கூட்டணி. மேச ராசிக்கு சனி செவ்வாய் கூட்டணி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை காண்போம். மேச ராசிக்கு 11வது வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி. பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் வந்து அவருடைய சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மேச ராசி என்பவர்களுக்கு சுக்கிரன், செவ்வாய், சனி 3 கிரக கூட்டணி லாபத்திலே இருக்கும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதலர்களுக்குள் காதல் மலரும். திடீர் திருமணம், திடீர்னு வரன் பார்த்தீங்கன்னா திடீர்னு வரன் செட் ஆகும். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது இரண்டாம் தார மறுமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமணம் உடனே செட் ஆகும். பங்குனி மாதம் 15 வரை. அதன் பிறகு சுக்கிர பகவான் விரயஸ்தானமான 12வது வீட்டிற்கு வந்து விடுகிறார். சனி செவ்வாய் 2 கிரகம் மட்டும் தனித்து அமர்ந்திருக்கிறது. சித்திரை மாதம் 9ஆம் தேதி வரை சனியும் செவ்வாயும் மிக நெருக்கத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் வருவது தன லாபம். பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் தேர்வில் வெற்றி பெறலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதியும் ராசி அதிபதியும் கூட்டணி சேரும் பொழுது முதல் 15 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் லாபங்களை கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு கொடுப்பார். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் வெள்ளாமை நன்றாக வரும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடும், விலை அதிகரிக்கும், லாபங்கள் வந்து பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை மேச ராசி என்பதற்கு விவசாயத்தில் லாபங்களை எதிர்பார்க்கலாம்.
பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் மிக நெருக்கத்தில் சித்திரை மாதம் 9ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார்கள். இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களிலும் மேசராசி என்பவர்கள் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். 11வது வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்த உடன்பிறப்புகளால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். மருமகன் மருமகள் வழியிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். சொத்துக்கள் வழியிலும் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். சனி செவ்வாய் குரு மூன்று கிரகங்கள் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டை பாரி செய்யும் பொழுது பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய நிலை வரும். குலதெய்வ வழிபாட்டுக்காக செலவு செய்யக்கூடிய நிலை வரும். புதிய சொத்துக்கள் வழியாக கிணறு ஆழப்படுத்துவது, போர் போடுவது, இந்த மாதிரி புதிய சொத்துக்கள் வழியாகவும் மேச ராசி என்பதற்கு பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செலவுகள் கொஞ்சம் கூடும். செவ்வாய் சனி குரு மூன்று கிரகங்கள் 5ஆம் வீட்டை வரி செய்யும் பொழுது தலைக்கு மேலே வளர்ந்த புள்ள தன்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படாதீங்க. பங்குனி 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் சனி மிக நெருக்கத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தன்மையாக தான் போகணும். உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் கொஞ்சம் விரக்தியான மனநிலையை கொடுக்கலாம். எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை மேச ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்தின் மேல் விழுகிறது. எதிரிகளிடம் பகையாளிகளிடம் போட்டி போடாதீர்கள். கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 6ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது சில பேர் கடன் கட்டலாம். பழைய பாக்கிகளை அடைத்து மீண்டு வந்து விடலாம். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக சென்று வாருங்கள். பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, இடமாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி செவ்வாய் இரண்டு கிரகம் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது பங்குனி மாதம் பிற்பாதி மேச ராசி என்பதற்கு சில மாற்றங்களையும் கொடுக்கப் போகிறது. செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையால் 2ஆம் வீட்டை பார்வை செய்கிறார். பேச்சு சாதுரியமாக மேச ராசி என்பவர்கள் சாதித்து கொள்ளலாம். காய்கறி கடை, வியாபாரம், வர்த்தகம் செய்து கொண்டிருப்பவர்கள் பேச்சால் செயல்படக்கூடிய தொழில் வேலை அனைத்தும் பேச்சு சாதுரியமாக லாபங்களை ஈட்டிவிடலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். குரோதி வருடம் பிற்பாதி வரை சனி பகவான் உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே அமர்ந்திருக்கப் போகிறார். 11வது வீட்டிலே சனி பகவான் குரோதி வருடம் பிற்பாதி வரை அமர்ந்திருக்கும் வரை மேச ராசி என்பவர்களுக்கு நல்ல காலம்தான்.
நல்ல வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகளை சனி பகவான் 11வது வீட்டிலிருந்து கொடுக்க போகிறார். பயன்படுத்தி கொள்ளுங்க, முயற்சி செய்யுங்க. உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் கடினமாக உழைங்க. நல்ல முன்னேற்றங்களை இந்த குரோதி வருடம் பிற்பாதி வரை 11வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் சனி நெருக்கத்தில் வரும்போது ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, பொறுமையை கடைபிடிங்க. பேச்சில் தன்மையாக இருக்கும்போது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். செவ்வாய் சனி கூட்டணியால் மேச ராசி என்பதற்கு தன லாபங்கள் கண்டிப்பாக வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.